குருஜி, கோச்சாரத்தில் தற்போது சூரியன் குருவை அஸ்தமனம் செய்கிறார். இப்போது குரு தசை நடைபெற்றார் கண்டிப்பாக குருவினுடைய காரக பலன்கள் தடையாகும். இப்போ எவ்வளோ நாளுக்கு குரு அங்கே அஸ்தங்கம் நிற்கும் சொல்லுங்கள்? ஒரு ஆறு நாளுக்கு நிற்குமா? ஏன்? சூரியனோடு ஒரு எட்டு டிகிரிக்குள்ளே குரு உள்ளே வரும்பொழுது அந்த அஸ்தங்கம் வேலை செய்யும். அப்போ ஆறு நாள், ஒரு நாளுக்கு ஒரு டிகிரி தானே நகருது சூரியன். அதனால தான் முப்பது நாள் கணக்கிடுறோம். முப்பது நாள் முப்பது நாள் ஒவ்வொரு மாதமும் விலகிடுது. அப்போ ஒரு ஆறு நாள் சூரியனோட மிக சரி குருவை நோக்கி சூரியன் நெருங்க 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 குருவினுடைய காரகத்துவங்கள் அடிவாங்கும். இன்னே காலகட்டம் யாரா இருக்கலாம், குரு தசாபுத்தி அந்தர சூட்சுமம் வரைக்கும் போகுதோ அல்லது குருவை சாரம் வாங்கின கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் போகுதோ அவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய காரகத்துவம் அடிவாங்கும். என்னென்ன காரகத்துவம்? அடுத்த ஆட்டோமேட்டிக்காக பொருளாதாரம், பணம், குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியம், சரியா, இது போன்ற அமைப்புகள் செலவாயிட்டே இருக்கும். இது எந்த வீட்டில் நடக்குது? மிதுனத்தில் நடக்குது. அப்போ கல்விக்காக செலவு, ஓகேவா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடலாமா? சூரியன் வந்து பீடிக்கிறார், அஸ்தங்கம் பண்ணுது, அரசு வேலைக்காக, அரசுக்காக, உயர் பதவிக்காக, இல்லை உங்கள் இடத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு முக்கியமான ஒரு வேலைக்காக செலவுகள் அப்படிங்கிறத காட்டும். சரிங்களா? கண்டிப்பாக நடக்கும் சார். அடுத்தது ஜெயப்பிரகாஷ் ராமச்சந்திரன், thank you சார்னு போட்டிருக்கிறீங்க. சனி எங்கிருந்தால் நன்மை அப்படிங்கிற ஒரு வீடியோ கன்னி லக்னத்துக்கு. அடுத்ததாக ஜனன ஜாதகத்தில் அவர் ராகவன் கேட்டிருக்காரு. ஜனன ஜாதகத்தில் மிதுன ராசியில் குரு வக்ரம், தற்போது கோச்சார குரு மிதுன ராசியில் பயணிக்கும் போது வக்ரகதியில் சென்றால் நன்மையா, நேர்கதியில் சென்றால் நன்மையா? நான் வக்ரத்துக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பலன் எடுக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பலன். குருஜி ஐயா வக்ரத்தை கணக்கிடவே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஜி கே சார் குரு வக்ரத்துக்குன்னு ஒரு பலன் இருக்குன்னு சொல்லுவார். இது அவர் அவர்களுடைய ஜாதக பார்வையில் அனுபவத்தில் சொல்கிறாங்க. என்னுடைய பார்வையில் வக்ர குரு வக்ர கிரகம் அப்படிங்கும்போது தரும், தடை தாமதத்தோடு தரும். அன்னைய காலகட்டம் ஒரு விஷயம் நீங்கள் உங்களுக்கு பண வரவு வருதுன்னு வச்சிங்களேன், அது கொஞ்சம் டிலே ஆகி வரும் அப்படிங்கிற மாதிரி தான் அதில் எடுத்துக்கணுமே தவிர வரவே வராது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இதை எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுனா, இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ஒரு துணி கடைக்கு போகிறீங்கன்னு வச்சிங்களேன். உள்ளே போயிட்டீங்க. உள்ளே போன உடனே அவர் சொல்கிறாரு, ஸோ சம்திங் நீங்கள் செப்பல் கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறார். அப்படின்னா என்ன, நீங்கள் திரும்பி வந்து செப்பலை கழட்டி வச்சுட்டு மறுபடியும் அப்படியே வெளில போக மாட்டீங்க, மறுபடியும் உள்ளே தான் போவீங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் அந்த குரு பல பயணிப்பார், அந்த பலனை தருவார், கண்டிப்பாக தருவார். மறுபடியும் உள்ளே வருவார். அந்த ரிவர்ஸில் போயிட்டு மறுபடியும் உள்ளே வரும் பொழுது அப்போ கண்டிப்பாக தரும், பொறுமையாக தான் தரும், டிலே ஆகி தான் தரும் இந்த வக்ர குரு. ஆனால் தரவே தராது அப்படிங்கிறது கிடையாதுல்ல. தரவே தராதுன்னு அர்த்தம் அவர் கடைக்கு போனால் திரும்பி வந்துட்டு அப்படியே போயிடணும், என்ன கடைக்கு செப்பல் போட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறானே அப்படிங்கிற மாதிரியான மெத்தடில் போயிடணும். அங்கே வக்ரகுரு மறுபடியும் நிவர்த்தி ஆகுது. நம்மளுடைய பார்வையில் தான் அது காட்சி தோற்றப்பிள்ளை தான் அது கொடுக்குதே தவிர மற்றபடி கெடுதல் இல்லை, கண்டிப்பாக தரும். சரிங்களா? ரைட். ஸோ.